வணக்கம் மக்களே, நாம இந்த ஆரோக்கியமான எச்சரிக்கை பதிவில் பப்பாளி பழத்தில் நிறைந்துள்ள ஒரு சில தீமைகளை பற்றி நம்ம வந்து விளக்கமாக பார்க்க போகிறோம். நீங்கள் உடனே ஷாக் ஆகலாம், என்னது பப்பாளி பழத்தில் தீமைகள் இருந்திருக்கா அப்படின்னு நீங்கள் ஷாக் ஆகலாம். உண்மைதான் மக்களே, பப்பாளி பழத்துலையும் தீமைகள் இருக்க தான் செய்யும். ஆனால் பப்பாளி பழத்தில் நிறைய ஆரோக்கியமான நன்மைகள் இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா பப்பாளி பழங்கள் வந்து என்னதான் விலை வந்து குறைவாக கிடைச்சாலுமே அது ஆரோக்கியம் தரக்கூடிய நன்மைகள் அதிகமாக இருக்குது. Vitamin A, vitamin C, potassium, நார் சத்து இதெல்லாமே அதிகம். பப்பாளியை நம்ம எப்போதுமே சில உணவுகளோட மட்டும் சேர்த்து சாப்பிடும்போது அது செரிமானம் சார்ந்த பிரச்சனைகள் ஏற்படுத்தும் மற்றும் பல்வேறு பக்க விளைவுகளை நமக்கு ஏற்படுத்தும். இதுக்கு காரணம் பப்பாளியில் இருக்கக்கூடிய பப்பைன், அமிலேஸ் போன்ற என்சைம்கள் தான். குறிப்பாக புரோட்டீன் பாதி இருக்கு பார்த்தீங்களா, அந்த புரதச்சத்து. அந்த புரதச்சத்து அதிகமாக இருக்கக்கூடிய உணவுகளை வந்து நீங்கள் பப்பாளி பழத்தோட சேர்த்து சாப்பிட்டீங்கன்னா இதனால் உங்களுக்கு வந்து வயிற்று உப்புசம், வாயு தொல்லை இதெல்லாமே உங்களுக்கு வந்து ஏற்படும். ஸோ அதனால் பப்பாளி பழம் என்னதான் ஆரோக்கியமான நன்மைகளை கொடுத்தாலும் எந்தெந்த உணவுப் பொருட்களோட நம்ம அதை முதல்ல சேர்த்து சாப்பிடக்கூடாது அப்படின்னு தெரிஞ்சுக்குவோம். அதுக்கப்புறம் வந்து பப்பாளி பழத்தை யாரெல்லாம் சாப்பிடக்கூடாது அப்படின்றத தெரிஞ்சுக்குவோம். அதை பற்றி பார்க்குறதுக்கு முன்னாடி இந்த வீடியோவுக்கு மட்டும் ஒரு லைக் கொடுத்துட்டு அந்த தகவலை உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. ஏன்னா இது அவங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கக்கூடிய ஒரு ஆரோக்கியமான பதிவு தான். இது போன்ற அப்டேட்ஸ்களை நீங்கள் தொடர்ந்து பார்க்குறதுக்கு நம்மளுடைய Health News Tamil சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷனையும் செட் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நாங்கள் போடக்கூடிய எல்லா அப்டேட்ஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் அடிக்கடி வந்து சேரும். சரி வாங்க மக்களே, இப்போ வீடியோக்குள்ளே போயிடலாம். பால் மற்றும் பால் பொருட்களோட நீங்கள் பப்பாளி பழத்தை எடுத்துக்கொள்ளக்கூடாது. மில்க்கு, மில்க் ப்ராடக்ட்ஸோட நீங்கள் பப்பாளி பழத்தை ஒன்றாக சேர்த்து சாப்பிடும்போது அது உங்களுக்கு செரிமானம் சார்ந்த பிரச்சனைகளை ஏற்படுத்தும். பப்பாளி பழத்தில் இருக்கக்கூடிய அமிலேஸ் மற்றும் பப்பைன் அப்படின்ற அந்த என்சைம்கள் பால் பொருட்களினுடைய செரிமானத்தை பாதிக்கும். இதனால உங்களுக்கு வயிற்று அசௌகரியம் ஏற்படும். சிலர் பாலில் இருக்கக்கூடிய சத்தும் பப்பாளியும் சேர்த்து எடுத்துக்கலாம் அப்படின்ட்டு பாலில் பப்பாளியை சேர்த்து ஜூஸ் ஆகி குடிப்பதும் உண்டு. ஆனால் பாலில் மட்டும் கிடையாது, பாலில் பெறப்படக்கூடிய தயிர், அப்புறம் இந்த கிரேக் தயிர், யோகாட்னு சொல்லுவோம் பார்த்தீங்களா, அது இந்த வெண்ணெய் அப்படின்னு நிறைய மில்க் ப்ராடக்ட்ஸோட நீங்கள் பப்பாளியோட சேர்க்கக்கூடாது. இதனால் உங்களுக்கு வயிற்று வலி உபாதை கூட அதிகரிக்கும். ஸோ வயிற்றை வந்து குளிர்ச்சியாக வைக்கிறதுக்காக நீங்கள் இந்த மாதிரி பண்ண போயிட்டு நிறைய வந்து உடல் உபாதைகளை வந்து உங்களுக்கு கொடுக்கும் அப்படின்றதுல பப்பாளி பழத்தை இந்த மாதிரி மில்க்கு, மில்க் ப்ராடக்ட்ஸோட சேர்த்து சாப்பிடாதீங்க. அது ஆரோக்கியம் கிடையாது. அதை முதல்ல மனசில் பதிவு வச்சுக்கோங்க. பப்பாளி பழத்தோட புரத உணவுகள், ஹை புரோட்டீன் ஃபுட்ஸோட நீங்கள் பப்பாளி பழத்தை வந்து எடுத்துக்கொள்ளக்கூடாது. பப்பாளி பழத்தில் இருக்கக்கூடிய பப்பைன் அப்படின்ற அந்த என்சைம் வந்து சில புரதங்களை ஜீரணிக்க விடாமல் தடுத்துரும். எனவே பப்பாளி வந்து நீங்கள் சாப்பிடும்போது அதிக புரதம் இருக்கக்கூடிய உணவுகளை தவிர்க்கணும். குறிப்பாக அதிக புரதம் இருக்கக்கூடிய உணவுகளான இறைச்சி, மீன், முட்டை போன்றவற்றை பப்பாளி சாப்பிடும்போது சேர்த்து சாப்பிடக்கூடாது. இதனால் செரிமான பிரச்சனைகளான வயிற்று உப்புசம், அசிடிட்டி என்று சொல்லக்கூடிய இந்த நெஞ்செரிச்சல் போன்ற தொந்தரவுகள்லாம் ஏற்படலாம். குறிப்பாக செரிமான பிரச்சனை இருக்கிறவங்களாம் இன்னும் கவனமாக இருக்க வேண்டியது அவசியம். உங்களுடைய செரிமான மண்டலம் ஆரோக்கியமாக இருக்குது அப்படின்னாலுமே நீங்கள் பப்பாளி பழத்தை புரத உணவுகளோட சேர்த்து எடுத்துக்கிட்டீங்கன்னா பிரச்சனைகள் ஏற்படும். ஆல்ரெடி உங்களுக்கு செரிமானம் சார்ந்த பிரச்சனைகள் இருக்குது அப்படின்னா நீங்கள் போயிட்டு புரோட்டீன் இருக்கக்கூடிய ஃபுட்ஸோட பப்பாளி பழத்தை சாப்பிட்டீங்கன்னா இன்னும் கடுமையாக பாதிக்கப்படுவீங்க. அதை முதல்ல மனசில் வச்சுக்கோங்க.
பப்பாளி பழத்தோட சிட்ரஸ் அமிலங்கள் இருந்திருக்கக்கூடிய பழங்களை எடுத்துக்கொள்ளக்கூடாது. அதாவது சிட்ரிக் அமிலங்கள் இருந்திருக்கக்கூடிய பழங்களை சிட்ரஸ் பழங்கள்னு சொல்லுவோம். அப்படி அழைக்கப்படக்கூடிய அந்த ஆரஞ்சு பழம், எலுமிச்சை போன்றவற்றை சேர்த்து சாப்பிடும்போது பப்பாளி பழத்தை நம்ம வந்து அது கூட சேர்க்கக்கூடாது. அப்படி சேர்த்தோம் அப்படின்னா அது செரிமான பிரச்சனைகளை ஏற்படுத்தும். பப்பாளி மற்றும் இந்த சிட்ரஸ் பழங்களை ஒன்றாக சாப்பிடும்போது புளிப்புச்சுவை ஏற்படும். இதனால் செரிமான கோளாறுகள் வரலாம். ஏன்னா சிட்ரஸ் மற்றும் பப்பாளி இரண்டிலுமே விட்டமின் சி என்று சொல்லக்கூடிய உயிர் சத்து தான் அதிகம் இருக்கு. இது வந்து அசிடிட்டி என்று சொல்லக்கூடிய நெஞ்செரிச்சல் மற்றும் வயிற்று எரிச்சலை உண்டாக்கும். பப்பாளியை வந்து நீங்கள் ஃப்ரூட் சாலட்டாக எடுக்கும்போது கூட வந்து அந்த சிட்ரஸ் பழங்களை வந்து நீங்கள் சேர்த்து சாப்பிட்றத தவிர்த்துக்கோங்க. அப்படி சாப்பிட்டீங்கன்னா அந்த வயிற்று புறணியில் வந்து எரிச்சல் ஏற்படும், நெஞ்சு எரிச்சல் தொடர்ந்து உங்களுக்கு இருக்கும், உணவுகள் வந்து செரிக்க முடியாத ஒரு நிலையெல்லாம் தென்பட ஆரம்பிக்கும். அதாவது ஒட்டுமொத்தமாகவே உங்களுடைய செரிமான மண்டலத்தில் அசௌகரியம் வந்து தென்படும். ரொம்ப ரொம்ப நீங்கள் கவனமாக இருக்க வேண்டியது அவசியம். பப்பாளி பழத்தோட வெள்ளரிக்காயை சேர்த்து எடுத்துக்கலாமான்னு கேட்டீங்கன்னா எடுத்துக்கொள்ளக்கூடாதுங்க மக்களே. பப்பாளி மற்றும் வெள்ளரிக்காய் இரண்டுமே தனித்தனியாக பார்க்கும்போது அற்புதமான மருத்துவ குணங்களை கொண்டிருக்கும். ஆனால் இரண்டையுமே நீங்கள் ஒன்றாக சாப்பிடுவது உடல் ஆரோக்கியத்தை பாதிக்க தான் செய்யும். வெள்ளரிக்காய் வந்து அதிக அளவு நீர் சத்து கொண்டிருக்கு. இது பப்பாளியோட சேரும்போது செரிமான பிரச்சனைகளை உங்களுக்கு கொண்டு வரலாம். குறிப்பாக வயிற்று உப்புசம், வயிற்று வலி, வாயு மற்றும் வயிற்றுப்போக்கு ஏற்படலாம். அதனால இரண்டையுமே நீங்கள் ஒன்றாக அல்லது குறைந்த நேர இடைவெளியில் எடுக்கக்கூடாது. காலையில் வெள்ளரிக்காய் சேலட் எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒரு ரெண்டு மணி நேரம் கழித்து நீங்கள் பப்பாளி சாப்பிடலாம், அது எந்த பிரச்சனையும் இல்லை. அதுக்கப்புறம் வந்து முன்னாடியே நீங்கள் உடனே சாப்பிடக்கூடாது, அதுதான் உங்களுக்கு வந்து பிரச்சனைகள் ஏற்படுத்தும். எண்ணெயில் வறுத்து பொரித்த உணவுகளோட, ஆயில் ஃபுட்ஸோட நீங்கள் பப்பாளி எடுத்துக்கொள்ளக்கூடாது. சிலர் வந்து உணவுகளோட ஆயில் ஃபுட்ஸ் வந்து சாப்பிடணும்னு நினைப்பாங்க. அந்த நொறுக்கு தீனி மாதிரி அதை வந்து சைட் டிஷ் மாதிரி பயன்படுத்திட்டே இருப்பாங்க. அப்படி வந்து ஒரு உங்களுக்கு பழக்கம் இருந்துச்சுன்னா அந்த எண்ணெயில் வறுத்து பொரித்த உணவுகளோட பப்பாளி பழத்தை சேர்த்து சாப்பிடாதீங்க. இது வயிற்றுக்கு வந்து எரிச்சலை உண்டாக்கும். பொரித்த உணவுகளில் அதிக கொழுப்பு வந்து இருக்குது. ஸோ அப்போ பப்பாளியோட அது வந்து சேரும்பொழுது செரிமானமின்மை மற்றும் வயிற்று அசௌகரியத்தை அது உங்களுக்கு ஏற்படுத்தும். பொதுவாக வறுத்த உணவுகள் வந்து தவிர்க்க வேண்டும் அப்படின்ற சூழலில் அதனுடன் நீங்கள் பப்பாளி பழங்களை தவிர்க்கிறது உங்களுக்கு வந்து பாதுகாப்பானது. ஸோ எண்ணெயில் வறுத்து பொரித்த ஆயில் ஃபுட்ஸோட பப்பாளி பழத்தை சேர்த்து சாப்பிடாதீங்க, அது ரொம்ப கவனமாக இருக்கணும். காரமான உணவுகளோட நீங்கள் பப்பாளியை சேர்த்து சாப்பிடக்கூடாது. ஸோ காரசாரமான உணவுகளை ஹை ஸ்பைசி ஃபுட்ஸோட அல்லது அதை வந்து நீங்கள் சாப்பிட்டு முடிச்சதும் பழங்கள் உங்களுக்கு வந்து நீங்கள் சாப்பிடணும்னு தோணுச்சு அப்படின்னாலே பப்பாளி பழத்தை எக்காரணம் கொண்டும் அந்த காரமான உணவுகளோட சேர்த்து சாப்பிடாதீங்க. அது வயிற்றுக்கு கெடுதல், வயிற்று வலி, வயிற்று உப்புசம், வயிற்று போக்கு போன்ற பிரச்சனைகளை கொண்டு வரலாம். காரமான உணவுகள் வயிற்று பகுதியை எரிச்சல் அடைய செய்யும். பப்பாளியோட சேர்த்து நீங்கள் இந்த மாதிரி காரமான உணவுகளை சாப்பிடும்போது செரிமானத்தில் அது பிரச்சனையை ஏற்படுத்தும். அதனால் பப்பாளியுடன் காரமான உணவுகளையோ அல்லது உணவுகளை சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் நீங்கள் உடனேயே பப்பாளி வந்து சாப்பிட வேணாம், அது ரொம்ப கவனமாக இருக்கிறீங்க. இப்போ நம்ம பப்பாளியை யாரெல்லாம் எடுத்துக்கொள்ளக்கூடாது, எந்தெந்த நோய்கள் இருக்கிறவங்களாம் பப்பாளி பழத்தை எடுத்துக்கொள்ளக்கூடாது அப்படின்றத நம்ம விளக்கமாக பார்த்துருவோம். ஸோ அந்த வகையில் இதய நோய் இருக்கிறவங்க, ஹார்ட் பேஷண்ட்ஸ் எல்லாம் வந்து பப்பாளி பழத்தை எடுத்துக்கொள்ளக்கூடாது. பப்பாளி இதயத்தை வந்து ஆரோக்கியமாக வைத்திருக்கிறதுக்கு உதவிகரமாக இருக்குன்னு ஒரு பக்கம் சொன்னாலும் இதய நோயால் பாதிக்கப்பட்டிருக்கிறவங்களை கூட பப்பாளி பழத்தை சாப்பிடாம இருக்கிறதா நல்லது அப்படின்றத மருத்துவ நிபுணர்கள் குறிக்கிற குறிப்பிடுறாங்க.
ஏன்னு காரணம் கேட்டிங்கன்னா பப்பாளியில் வந்து சயனோஜெனிக் கிளைக்கோசைடுகள் எனப்படக்கூடிய அமினோ ஆசிட்கள் வந்து சிறிய அளவில் இருக்குது. இது செரிமான அமைப்பில் ஹைட்ரஜன் சயனைடை உற்பத்தி செய்யும். ஸோ இது பெரும்பாலான மக்களுக்கு எந்தவித பாதிப்பையும் ஏற்படுத்தாது அப்படின்னாலும் இதய நோய் இருக்கிறவங்களுக்கு ஆபத்து அதிகரிக்கும். அதனால் உங்களுக்கு இதய நோய் பிரச்சனை இருந்துச்சுன்னா பப்பாளியை சாப்பிட வேண்டும் அப்படின்ற அந்த விருப்பமும் இருக்குது அப்படின்னா அதை எடுத்துக்கொள்வதற்கு முன்னாடி உங்களுடைய அந்த மருத்துவரை நீங்கள் வந்து அணுகுவது நல்லது. ஒரு நல்ல ஒரு செக்கப் பண்ணிட்டதுக்கு அப்புறம் தான் நீங்கள் எதையுமே முடிவு பண்ணணும். நீங்களாகவே ஒரு அசம்ஷனுக்கு வந்து போயிடக்கூடாது. உங்களுக்கு அலர்ஜி ப்ராப்ளம் இருக்குன்னா நீங்கள் பப்பாளி பழத்தை சாப்பிட்றதும் தவிர்க்கணும். இப்போதெல்லாம் வந்து பலர் வந்து லேட்டெக்ஸ் ஒவ்வாமையால் அவதிப்படுறாங்க. ஸோ அப்படிப்பட்டவங்க வந்து பப்பாளி பழத்தை சாப்பிடுவதை தவிர்க்க வேண்டும். ஏன்னா அவங்க வந்து பப்பாளி பழத்தை சாப்பிடும்போது ஒவ்வாமை ஏற்படுவதற்கு வாய்ப்பு இருக்குது. ஏனெனில் பப்பாளியில் இருக்கக்கூடிய கைட்டினேஸ்கள் எனப்படக்கூடிய என்சைம் லேட்டெக்ஸ் வந்து புரோட்டீன்களோட வினைபுரிந்து பக்க விளைவுகளை ஏற்படுத்தும். இதனால் அவங்களுக்கு உடல்களில் தடிப்புகள் ஏற்படலாம், வீக்கம், அதுக்கப்புறம் வந்து சுவாசம் சார்ந்த அலர்ஜியான தும்மல், இருமல், சுவாசிக்கிறதுல சிரமம், கண்களிலிருந்து நீர் வடிதல் போன்ற பிரச்சனைகள் கூட ஏற்படலாம். சிலருக்கு பப்பாளியினுடைய வாசனை கூட வந்து பிடிக்காது. அந்த ஸ்மெல்லை நுகரும் பொழுதே அவங்களுக்கு வந்து அலர்ஜி ஏற்படும். ஸோ அந்த மாதிரி நபர்கள்லாம் பப்பாளியை வந்து தொட்டு கூட பார்க்கக்கூடாதுங்க. அது முதல்ல ஞாபகம் வச்சுக்கோங்க. அதே போல் அவங்க வந்து பப்பாளி வந்து நான் இப்போ தான் வந்து அளவுக்கு அதிகமாக சாப்பிட்டதால் அலர்ஜி வந்திருக்கு அப்படின்னா நீங்கள் வந்து பப்பாளி சாப்பிட்றது கம்மி பண்ணிக்கோங்க, இல்லை சாப்பிடாம இருக்கிறது நல்லது. ஸோ அதெல்லாம் ரொம்ப நீங்கள் கவனமாக இருக்கணும். பப்பாளி அளவுக்கு அதிகமாக சாப்பிட்டாலுமே அலர்ஜி ஏற்படும், அதுலேயும் கவனமாக இருக்கணும். ஹைப்போ தைராய்டிசம் பிரச்சனை இருக்கிறவங்களாம் பப்பாளி பழத்தை எடுத்துக்கொள்ளாமல் இருக்கிறது நல்லது. ஸோ உங்களுக்கு வந்து ஹைப்போ தைராய்டிசம் இருந்துச்சுன்னா பப்பாளி சாப்பிட்றதை நீங்கள் தவிர்க்கணும். ஏன்னா பப்பாளி பழத்தில் இருக்கக்கூடிய சில பொருட்கள் தைராய்டு ஹார்மோன் உற்பத்தியில் பாதிப்பு ஏற்படுத்தக்கூடியும் அப்படின்றத சில ஆய்வுகளில் குறிப்பிடுறாங்க. மேலும் உங்களுக்கு வந்து ஸ்ட்ரெஸ், டென்ஷன், சோர்வு, மந்தமான வளர்ச்சிதை மாற்றம் இந்த மாதிரி அறிகுறிகளை இன்னும் மோசமாக்கிடும். எனவே வந்து ஹைப்போ தைராய்டிசம் இருக்கக்கூடிய நபர்கள்லாம் பப்பாளி பழத்தை சாப்பிட்றதுக்கு முன்னாடி மருத்துவரிடம் வந்து ஆலோசனை பெறுவது நல்லது அப்படின்றத மருத்துவ நிபுணர்களே குறிப்பிடுறாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா சிறுநீரக கற்கள் உங்களுக்கு இருக்குது, இந்த கிட்னி ஸ்டோன்ஸ்லாம் இருக்குங்கன்னா நீங்கள் பப்பாளி பழத்தை சாப்பிட்றதுக்கு முன்னாடி கொஞ்சம் ஒரு சில விஷயத்தை நீங்கள் கவனிக்கணும். ஏன்னா பப்பாளியில் வந்து விட்டமின் சி அதிகம் இருக்கிறதால சிறுநீரக கற்கள் இருக்கிறவங்களாம் பப்பாளி பழத்தை சாப்பிடாம இருக்கிறது நல்லது. ஒருவேளை நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா அந்த சிறுநீரக கற்களினுடைய அளவு வந்து உங்களுக்கு அதிகரிக்கக்கூடும். இது வந்து சிறுநீர் கழிக்கிறதையே உங்களுக்கு கஷ்டமாக்கிடும். எனவே வந்து கிட்னி ஸ்டோன்ஸ் இருக்கக்கூடிய ப்ராப்ளம் உங்களுக்கு இருக்குன்னா கண்டிப்பாக நீங்கள் பப்பாளி பழத்தை சாப்பிடாம தவிர்க்கிறது நல்லது. இதை முதல்ல ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ தொடர்ந்து அதாவது இந்த பப்பாளி பழத்தை இந்த மாதிரி ஃபுட்ஸோடு நீங்கள் சேர்த்து சாப்பிடாதீங்க, அது உங்களுடைய ஆரோக்கியத்தை கெடுக்கும். அதனால் அந்த மாதிரி உணவுகளோட சேர்த்து சாப்பிடாம அளவாக வந்து பப்பாளி பழத்தை எடுத்துக்கோங்க. ஒரு நாளைக்கு வந்து ஒரு நூறு கிராம்லேருந்து நூற்றி ஐம்பது கிராம் வரைக்குமே நீங்கள் பப்பாளி பழத்தை எடுத்துக்கிட்டிங்கன்னா அதுவே உங்களுக்கு வந்து போதுமானது தான். இப்போ பார்த்தீங்கன்னா பப்பாளி இலை சாறு எடுத்துக்கிறீங்கன்னா ஒரு மூணு ஸ்பூன்லேருந்து அஞ்சு ஸ்பூன் எடுத்துக்கோங்க, அதுவே போதுமானது தான். ஸோ எப்பயுமே நீங்கள் பப்பாளி பழங்களை உணவுகள் சாப்பிடுவீங்க இல்லையா, அந்த காலை மாலை இரவு உணவு. ஸோ அந்த மாதிரி உணவுகளை சாப்பிட்றதுக்கு முன்னாடியே ரெண்டு மணி நேரத்துக்கு முன்னாடி சாப்பிட்ருங்க. இல்லைன்னா உணவுகளை சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் அந்த காலை உணவு மதிய உணவுக்கு அப்புறம் நீங்கள் பப்பாளி பழத்தை ரெண்டு மணி நேரம் கழித்து சாப்பிடுங்க. இரவு நேரங்களில் பப்பாளி சாப்பிட்றதை தவிர்க்கிறது நல்லது. ஸோ இந்த விஷயத்தில் நீங்கள் கடைபிடிச்சிங்கன்னா பப்பாளி தரக்கூடிய நன்மைகளை மட்டுமே பெற்றுக்கொண்டு நலமோடு வாழக்கூடிய வாய்ப்பை பெறுவீங்க. அடுத்த ஆரோக்கியமான பதிவில் மறக்காமல் சந்திப்போம். நன்றி மக்களே.